ரெண்டு ஓட்டு இருந்தா ஒரு ஓட்டை எனக்கு போடுங்க. உங்க கொள்கைக்கு போட்டிருப்பீங்க. புதுசா ஏடிஏ பிள்ளைங்க வந்திருக்கோம். உள்ளூர் மகன் எனக்கு வாக்கு செலுத்துங்க. யார் யாருக்கும் எம்எல்ஏ ஆக்கி போட்டிருப்பீங்க. உள்ளூர் மகனுக்கு வாக்கு செலுத்தினா தான் உங்க பிரச்சனை நான் வந்து கிட்ட வந்து கேட்க முடியும். சித்தப்பாவுக்கு, பெரியப்பாவுக்கு, தாத்தாவுக்கு சிக்கல் அப்படின்னு. சரிங்களா? சிறந்த அரசியலுக்கு வாய்ப்பளிங்க. சரிங்க.
வாக்கு கேட்டு வந்திருக்கோம்மா நாம் தமிழர் கட்சியிலேருந்து.
அம்மா விவசாய சின்னத்துல வந்திருக்கோம். விவசாய சின்னத்துக்கு ஓட்டு போடுங்க. சரிங்களா? நாம் தமிழர் கட்சி 2026 நான் தான் எம்எல்ஏ வேட்பாளர்.
இதுதாம்மா சின்னம்.
சின்னத்துல போட்டுங்க. இதுவரை எந்த எம்எல்ஏ வீடு தேடி வரல.
ஜூம் பண்ணி
நான் வந்திருக்கேன். எம்எல்ஏ ஆனாலும் திரும்ப உங்க பிரச்சனையை கேட்க வருவேன். மாத்தி போடுங்க.
இதே விவசாய சின்னம்மா, பார்த்து விவசாய சின்னத்துக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க.
சரிங்களா?
எல்லாம் விவசாய மகன் தான், நீங்களும் விவசாயி தான். ஒரு வாய்ப்பு விவசாயி தான் கொடுக்கணும். சரிங்களா?
உள்ளூர் மகன் தான். என்னை வெளில வைங்க, வந்துருவேன். திரும்பி கூப்பிட்டா பக்கத்தூர் தான் வந்துருவேன். சரிங்களா?
அம்மா வாங்கம்மா.
பக்கா பக்கா ஏடிஎம் பாரு.
யார் அண்ணன் நிற்கிறாரா?
நான் தான் நிக்கிறேங்க.
நம்ம ஆளு தானே, ரைட்டு
இல்லை இல்லை, அம்மா தான்
நான் தான் நிக்கிறேன்.
காங்கேயனூர் தெரியும்.
காங்கினூர் விவசாய சின்னத்துல ஒரு முறை மாத்தி போடுங்க.
செஞ்சிருவோம். பார்ப்போம்.
தேவேந்திரா இருக்கார்ல, அவர் பையன்.
ஆ
ஒரு ஓட்டை உங்க கட்சிக்கு போடுங்க, ஒரு ஓட்டை உள்ளூர் மகனுக்கு போடுங்க.
ஆ வெரி குட்.
யார் யாருக்கும் போட்டிருப்பீங்க எம்எல்ஏ. சொந்த மகன்னா தான் இப்படி நின்று திரும்பி நின்று கூப்பிட்டா வந்துருவேன் சொந்த ஊர்ல இருந்து கிளம்பி.
உனக்கு ஒரு ஓட்டு, அங்கே ஒரு ஓட்டு உண்டு.
அவ்வளவுதான் போட்டு
அவ்வளோதான்.
மணிகண்டனுக்கு
உள்ளூர் மகனை வெளில வைங்க போதும். ஓட்டு போடுங்க.
எங்க ராமமூர்த்தி எங்கப்பா வந்தா நான் காப்பி வந்தேன்னு சொல்லு.
சாப்பிட மாட்டேன் அடம் பிடிங்க. சாப்பிட மாட்டேன் அடம் பிடிங்க. ரொம்ப மாத்தி போடுங்க. படிச்ச பிள்ளைங்க படிச்சு பாட்டு இந்த அரசியல் சரியா
தாத்தாட்ட விடுங்க.
பால்கார்ட்ட விடுங்க மாடு.
அப்பா போட்டிருப்பாங்க திமுகவுக்கு, அம்மா போட்டிருப்பாங்க அதிமுகவுக்கு. இதனால உங்களுக்கு என்ன மாற்றம் வந்துச்சு? ஒரு மாற்றம் இல்லை. சரிங்களா? படிச்சு பாட்டு சிறந்த அரசியலை கொடுங்க. உங்களை நம்பி தான் நாங்கள் களத்தில் இருக்கோம். உங்களுக்கான அரசியல் நாங்கள் இன்னைக்கு
அவங்க அம்மா பாப்பா, அவங்க அம்மா இருக்கா?
ராம்
ஓட்டு போட்டு
அவர் தான் எம்எல்ஏ நிற்கிறாரு.
சரி சரி.
மாத்தி போடுங்க.
அவர் தான் எம்எல்ஏ.
உள்ளூர் மகன் தான். இந்த கடை வச்சிருக்கேன் நினைக்கிறேன்.
எம்எல்ஏ ஊர் தெரிய வராரு பார்த்துக்க, ஊரை நடந்து.
நான் சொந்தக்காரங்க தான், மைதிக்கு அண்ணன் தான் நான்.
அதனால ஒரு தடவை போட்டு மாடு நிறைய என்ன வாங்கணும் ஊர் உள்ள அப்படின்னு சொல்லிட்டு.
படிச்சு இப்போ உள்ளவங்கள்ட்ட சொல்லுங்க, நான் விஜய்க்கு போடுவேன், கமலஹாசனுக்கு போடுவேன்னா ஏமாத்திட்டு போடுவாங்க. 15 வருஷம் இருக்கும். சரிங்களா? மாத்தி போடுங்க. வந்தா என்ன செய்யணும் எழுதி கொடுத்துருக்கேன். படிச்சு மாத்தி போடுங்க.
விவசாயிக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும். விவசாய
வேற என்ன விவசாய சின்னத்துல போட்டி போடுறேன்.
காங்கினூர்
மாத்தி போடு ஒரு முறை.
seeman கட்சி, seeman கட்சியை
நாங்க
தற்சார்பு பொருளாதாரம் எங்க கொள்கங்க, தற்சார்பு பொருளாதாரம் எங்க கொள்கங்க, காசு மார்க்கு பொருளாதாரம் உங்க கொள்கங்க, காசு மார்க்கு பொருளாதாரம் உங்க கொள்கங்க, நாட்டு மக்கள் நலம் எல்லாம் எங்க கொள்கங்க, நாட்டு மக்கள் நலம் எல்லாம் எங்க
தேவேந்திர பையன், தேவேந்திர பையன்
நான் தான் போட்டிடுறேன்
கொள்கங்க, வீட்டு
விவசாய சின்னத்துல
எம்எல்ஏவுக்கு.
மக்கள் நலம் மட்டும் உங்க கொள்கங்க, உங்க வீட்டு மக்கள் நலம்.
விவசாய சின்னத்துல போட்டிடுறேன். நான் தான் எம்எல்ஏவுக்கு நிக்கிறேன். பேரன் தான் நிக்கிறேன்.
எம்எல்ஏவுக்கு
வேற என்ன எம்எல்ஏவுக்கு பாரு, ஓட்டு போட்டு ஒரு முறை.
ஒரு வாய்ப்பு கொடுங்க.
நாட்டு மக்கள் நலம் எல்லாம் எங்க கொள்கங்க, நாட்டு மக்கள் நலம் எல்லாம் எங்க கொள்கங்க, வீட்டு மக்கள் நலம் மட்டும் உங்க கொள்கங்க, உங்க வீட்டு மக்கள் நலம் மட்டும்.
விவசாயிக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. வாய்ப்பு கொடுங்க. திமுக அதிமுக போட்டது போதும். ஒரு
விவசாய சின்னத்துல போட்டிடுறேன் நானு. மாத்தி வாக்கு செலுத்துங்க.
பையன் நம்ம ஊர் பையன் தான்மா, காஞ்சிபுரம் பையன் தான்.
காஞ்சிபுரம் பையன் தான்.
ஒரு வாய்ப்பு கொடுங்க.
மாத்தி போடுங்க.
வேற எனக்கு தெரியும்.
நான் வந்தா என்ன செய்வேன்னு எழுதிருக்கு.
விவசாய கட்சி, விவசாய கட்சிம்மா. விவசாயி நம்ம ஒரு ஆதரவு கொடுக்கணும். பார்த்து போட்டு விடுங்க.
தமிழ்நாட்டுக்கு 5 ஊரு தலைநகரமுங்க, தமிழ்நாட்டுக்கு 5 ஊரு தலைநகரமுங்க.
புரியுதுங்களா? நாட்டை மாற்றணும்னு நம்ம கையில தான் இருக்குது. பார்த்து விவசாயி காஞ்சிபுரம் பையன் தானே, ரொம்ப
மாத்தி வைங்க. உள்ளூர் பையன் தான், மாத்தி போடுங்க.
வாய்ப்பு கொடுங்க.
விவசாயிக்கு ஓட்டு கேட்டு வந்திருக்கேன். இந்த முறை மாத்தி போடுங்க. சரிங்களா? இது வரைக்கும் போட்டது போதும். திமுக அதிமுக.
தமிழ்நாட்டுக்கு ஏற்றம்.
இந்த முறை மாத்தி போடுங்க. சரிங்களா? உள்ளூர்காரங்க வெளில வைங்க. விவசாயி சின்னம். நான் வந்தா என்ன செய்வேன்னு எழுதிருக்கு.
வேலை வாய்ப்பு நமக்கு இல்ல தமிழ்நாட்டுல, இப்போ வடநாட்டு ஆளு எல்லாம் நம்ம வீட்டுல.
படிச்சு பார்த்து வாக்கு செலுத்துங்க. சரிங்களா? ஒரு மாற்றத்துக்கு இந்த ஊர் வாக்கு. சொந்தக்கார பையன் தான்.
வேலை வாய்ப்பு நமக்கு இல்ல தமிழ்நாட்டுல, இப்போ வடநாட்டு ஆளு எல்லாம் நம்ம வீட்டுல.
திமுக காங்கிரஸ் அதிமுக போதும். நான் வந்தா என்ன செய்வேன்னு
இலவசத்துக்கு நிக்க வச்சான் நடு ரோட்டுல, தொடச்சி எரிஞ்சு தூக்கி வீசிட்டான் குப்பை மேட்டுல.
கொள்கை பொருள்லாம் கேட்கல, உங்க பிள்ளைகளுக்கான நான் சொல்லுவேன், உங்க வாழ்க்கையை தான் கேட்குறேன். திமுக அதிமுக போட்டீங்க, அதனால என்ன மாற்றம்?
இலவசத்துக்கு நிக்க வச்சுட்டான் நடு ரோட்டுல, தொடச்சி எரிஞ்சு தூக்கி வீசிட்டான் குப்பை மேட்டுல.
மாற்றம் 1000 ரூபாய் கொடுத்துட்றாங்க. அதை ஓசின்னு சொல்லி அவங்களே வித்துட்டு போயிடுறாங்க. அது சாதியின் மாற்றம் இல்லை.
வரப்போகுது வரப்போகுது மாற்றம், சீமா வந்தா தானே தமிழ்நாட்டுக்கு ஏற்றம்.
இது வந்து எனக்கான அரசு பிள்ளைகளுக்கான அரசு. வருங்கால இளைஞர்கள் நீங்க சொல்றது மட்டும்தான் பிரயோஜனம்.
வரப்போகுது வரப்போகுது மாற்றம், சீமா வந்தா தானே தமிழ்நாட்டுக்கு ஏற்றம்.
இப்பவே காற்று தூய காற்று விற்பனை வந்துருச்சு. டெல்லி மாநிலம் அடுத்த கட்டம் நாம தான் படிச்சு வரோம். விவசாயிகள் நான் வந்தா நான் என்ன செய்வேங்கிறத மாற்றம் எழுதிருக்கு.
தைப்பூச முருகனுக்கு தங்க காவடி, இனி தமிழ்நாட்டுல இருக்காதுப்பா சுங்க சாவடி.
ஆடு மாட்டு இவங்க தான் வேளாண்மை அரசு எல்லாமே சிறந்த அரசு. இதை படிச்சுட்டு இது தவறா இருக்குன்னா நீங்க யாரும் ஓட்டு போடலாம்.
தைப்பூச முருகனுக்கு தங்க காவடி, இனி தமிழ்நாட்டுல இருக்காதுப்பா சுங்க சாவடி.
ஆனா இதை படிச்சுட்டுமே எனக்கு தான் ஓட்டு போடுங்க. என் பிள்ளையே வீட்டை விட்டு வெளியே அனுப்பிட்டீங்க. அனுப்பிட்டு நான் நிம்மதியா உறங்குறேன், நிம்மதியா என் வீட்டு வேலையை பாக்குறேன், ஒரு பெண் பிள்ளை வீட்டுக்கு வந்துடும் நம்பிக்கையா நான் நீங்க யாரும் ஓட்டு போடலாம்.
தனித்தீரன் கல்வி தானே எங்க லட்சியம், நீட்டு தேர்வு கிடையாது இது நிச்சயம்.
அந்த யோசிச்சீங்கன்னா அந்த வேலையை வராதுன்னா நீங்க வாக்கு செலுத்துங்க.
தனித்திறன் கல்வி தானே எங்க லட்சியம், நீட்டு தேர்வு கிடையாது இது நிச்சயம்.
விவசாய சின்னத்துல யாரும் இல்ல உள்ளூர் மகன் தான் நிற்கிறேன். நல்லா வாக்கு செலுத்துங்க. சரிங்களா?
வரப்போகுது வரப்போகுது மாற்றம், சீமா வந்தா தானே தமிழ்நாட்டுக்கு ஏற்றம்.
மாற்றம் வந்தா வாக்கு செலுத்துங்க. நீங்க யாருக்கோ ஓட்ட போட்டு வீட்டுக்கு நாடு சரியில்லை அது சரியில்லைன்னா ஆகாது.
வரப்போகுது வரப்போகுது மாற்றம், சீமா வந்தா தானே தமிழ்நாட்டுக்கு ஏற்றம்.
உருவாக்கணும். வந்தா என்ன செய்யணும் எழுதி
ஒரு வாய்ப்பை கொடுங்கண்ணே. இளைஞர் நம்ம தான் வந்து நாட்டை கட்டணும்.
போட்டீங்க, திமுக போட்டீங்க, அதிமுக போட்டீங்க, மாறுது.
காஞ்சிபுரம் பையன் தான், எவன் தெரியாது
ஒண்ணுமே இல்லை. ஊருக்கு சரியான சாலை கூட இல்லை. முதல்ல மாத்தி போடுங்க. நான் வந்தா என்ன செய்வேன் எழுதிருக்கு. படிச்சு பார்த்துட்டு அது சரின்னா நீங்க வாக்கு உள்ளூர்காரருக்கான அரசு மாத்தி ஓட்டிடுறேன்.
கடல் வளம் காக்க போகுது நெய்தல் பட, சீமா ஆட்சியிலே மீனவருக்கு ஏது தடை?
மாத்தி வாக்கு
கடல் வளம் காக்க போகுது நெய்தல் பட, அண்ணன் ஆட்சியிலே மீனவருக்கு ஏது தடை?
அதனால உங்களுக்கு எந்த மாற்றமும் இல்லை. நான் வந்தா என்ன செய்வேன்?
ஒரு தடவை மாற்றி கொடு விவசாயத்துக்கு.
ஆடு மாடு கோழி வளர்ப்பு அரசு
சரியா?
மாற்றத்தை சரிங்களா?
பணி, ஆடு மாடு கோழி வளர்ப்பு அரசு பணி, அதுக்கு
நம்ம நிக்கிறோம்ல, இளைஞர்கள்லாம் நிக்கிறோம். பார்த்து ஒரு தடவை போட்டு
உள்ளூர்காரனை வெளில வைங்க.
ஆதாரமா
விவசாயத்தை.
உள்ளூர்காரன் தான் வெளில
கண்டிப்பா
சீமானுக்கு ஓட்டு போடு நீ,
வைங்க.
காஞ்சிபுரம் பையன் தான்.
அதுக்கு ஆதாரமா அண்ணனுக்கு ஓட்டு போடு நீ.
வாய்ப்பு
வரப்போகுது வரப்போகுது மாற்றம், சீமா வந்தா தானே தமிழ்நாட்டுக்கு ஏற்றம்.
எடுத்துட்டு என்ன எடுத்துட்டு மாத்தி
வரப்போகுது வரப்போகுது மாற்றம், சீமா வந்தா தானே
அம்மா.
உள்ள ஆளுங்கப்பா.
தமிழ்நாட்டுக்கு ஏற்றம்.
சரி, வாங்கினீங்க.
சாதி மதம் பார்க்க மாட்டோம் நாங்க தானுங்க.
ஓட்டு கேட்கறதுக்கு தான் உங்க பிரச்சனைக்கான அரசியல் தான் பண்ணிட்டு இருக்கேன்.
சாதி மதம் பார்க்க மாட்டோம் நாங்க தானுங்க.
படிச்சு பார்த்து சரியான அரசியல்னு அப்பா நான் வந்து ஓட்டு போட்டு விவசாயி
நாம் தமிழரா இணைந்து நிற்போம், நீங்களும் வாங்க.
21ஆம் தேதி மாநாடு.
நாம் தமிழரா இணைந்து நிற்போம், நீங்களும் வாங்க.
திருச்சி.
திருச்சி பக்கத்துல பெரியாடி மாநாட்டுக்கு வந்துருங்க.
காடு வளம் கனிம வளம் ரொம்ப முக்கியம்.
எனக்கு போடணுங்கிறது என்ன?
ஆ
பொறுக்கி பொம்பளை பஸ்ஸில் ஏற்றி பொறுக்கி வாங்கி வக்கால ஒளி.
ஆமா ஆமா.
சிறந்த அரசியல் வாய்ப்பு.
ஒரு வாய்ப்பை கொடுங்க.
விவசாயிக்கு என்னய்யா பண்ணுறான்?
ஆ
அவன் விவசாயம் பண்ணவன் அவன் அறுத்து கொடுக்கவும் தான் சரியாக இருக்குது. 10 காசுக்கு பிரயோசனம் கிடையாது. இந்த விவசாயிக்கு என்ன பண்ணுறான் அந்த கம்யூனிட்டி?
நெல் விலையெல்லாம் உயர்த்த மாட்றாங்க. உயர்த்துறேன்னு சொல்றாங்க, ஆனா உயர்த்த மாட்றாங்க.
ஒன்றுக்கு பிரயோசனம் கிடையாது. வக்கால ஒளி. இல்லை இல்லை, இதுக்கு ஓட்டு நானே போடணுங்கிற முடிவு பண்ணிட்டப்பா.
போடுங்க.
சரி,
உங்களை விருப்பம் 10 பத்த போட சொல்லுங்க ஓட்ட.
நம்ம குடும்பத்தை எல்லாத்தையும் போட சொல்கிறேன்ப்பா.
மாநாடு வச்சிருக்கிறோம் 21ஆம் தேதி.
இல்லை,
21ஆம் மாநாடு.
வா மாமா போவோம். வச்சிருக்கோம்.
ஆ ஆ சரிப்பா, சரிப்பா.
நம்ம ஊர்ல வண்டி ஏற்பாடு பண்ணிருக்கிறோம். நீங்க வந்து கலந்துக்குங்க. மாநாடு எப்படி நடக்குதுன்னு பாருங்க. மற்ற கட்சிக்கெல்லாம் போயிருப்பீங்க மாநாட்டுக்கு. ஒரு வாட்டி எங்க கட்சிக்கு வாய்ப்பு கொடுங்க, மாநாட்டையும் பாருங்க.
இல்லை இல்லை, நான் 2-3 வருஷமாகவே அவன் பேசுகிற பேச்சை பார்த்துட்டு இந்த மாதிரி உள்ளவனுக்கு இப்போ ஓட்டு போடணும் அப்படிங்கிறது ஒரு எண்ணம் பண்ண.
கண்டிப்பா
சரிங்க,
எளிமையான புள்ள தான் இந்த புள்ளெல்லாம், காங்கினோட புள்ள தான்.
ஆ, அதை தான் நான் சொல்கிறேன். ஆ ஆ போடுறப்பா, நான் உனக்கு போட்டே போடுறேன்.
ஒரு முறை மாற்றி போடுங்க, உங்களை நம்பி இருக்கோம். துணை இருங்க.
அதை பற்றி யோசிக்காத நீ.
உறுதியா உறுதியா அதெல்லாம்.